ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
கப்பல்ஸ்
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ நிறைய பேர் தமிழ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ கேரளாவில் தான் இருக்கோம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சடையமங்கலத்தில் தான். சடையமங்கலத்தில்
எதுக்கு வந்திருக்கோம், ஆமாம், எதுக்கு வந்திருக்கோங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு வந்து அருள் வந்து சாமி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் சாமி ஆடலை, ஆனால் சாமி வந்திருக்கு. ஸோ வீடியோவில் பாருங்கள். நான் அதை எடுக்கலை வீடியோ. ஸோ அதனால் நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோ போகலாம். வீடியோ எடுக்கிறியா?
ம்.
சாப்பிட வந்துருக்கோம். காலையில் 8 மணி ஆயிடுச்சு, 8:30 ஆயிடுச்சு.
மழை கேரளாவில் செம்மையா. தாத்தா தம்பியை கூப்பிட போகிறாங்க.
வீடியோ.
ஐயோ,
எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறோம்? கொல்லமா?
சடையமங்கலம் பக்கத்தில் கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயில் எந்த ஊரில் இருக்கு தெரில.
என்ன?
இதான் எங்கள் அம்மாச்சி வீடு, அதாவது எங்கள் அம்மாவோட சித்தி வீடு. ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம். என்னடா 6 மாதம் இருக்கும். இந்த இடத்துல இறங்கி வீடியோ பண்ணியிருக்கோம் நம்ம. ஞாபகம் இருக்கா?
ஹோம் டூரே போட்டோம் நம்ம. சாய். ஸோ இதான் ஜடாயு.
ഇതിലേ പോവാനേ, ഇതിലേ.
லெஃப்ட்.
ഇതിലേ പോയിട്ട് അവിടെ ചെന്നിട്ട് ഇങ്ങനെ തിരിഞ്ഞു പോകണം കേട്ടാ. ഇവിടെ ചെന്നിട്ട് ഇങ്ങനെ ഒരു റൂട്ടുണ്ട്, അതിലേ പോണേ.
இங்கே பாரு, இந்த புறா. சி, கழுகு கழுகு. இங்கே பாரு, கழுகு செத்து பாவம். இது ஜடாயு, இது பேர் தான் ஜடாயு. அதனால தான் இந்த ஊர் பேர் வந்து சடையமங்கலம்னு வந்துச்சாம். இங்கே பாரு, தெரியுதா? இங்கே பாரு, இந்த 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 இந்த.
அன்னைக்கு வந்து நல்லா மழை பெய்தா இப்போ போனால் சூப்பராக இருக்கும்.
அதே வழி தானே?
பட் டிக்கெட் தான் போடும்.
எவ்வளோ?
டிக்கெட் ஒரு ஆளுக்கு 750 வரும்.
நான் போடவே இல்லை, நான் வரவே இல்லை.
டிக்கெட் ஒரு ஆள்.
മുറുക്കാനെടുത്ത.
இங்கே வந்து இப்படி தான் வாங்குவாங்க.
மற்ற எல்லாம் வாங்கியாச்சு பார்த்துங்க.
அம்மா.
சாப்பாடு கொடுக்க சோறு சோறு കൊടുത്തില്ലല്ലോ.
இல்லை.
ആ, കയറിക്കൂടാ.
இல்லை இல்லை.
ആ, അതെ, ഇന്ന് ചോറ് കൊടുക്കുന്ന.
இல்லை.
ആ, അപ്പോഴും ഇല്ല ചോറ് കൊടുക്കും.
உள்ளே கொண்டு
വരികയും നന്മയുണ്ടാകണം, അഴകും ആയുസ്സും വർധനമുണ്ടാകണേ. ഭഗവാന്റെ തിരുവുള്ളമുണ്ടാകണം, ദേവി തിരുവുള്ളമുണ്ടാകണം. ശ്രീ മഹാദേവനും കേതു പ്രസാദിക്കണം. വെട്ടിക്കോട്ട് നാഗരാജാവ് മണ്ണാറ സാരവാടും നാഗയക്ഷിയമ്മയും കേതു പ്രസാദിക്കണം. പാടിശിവന്തതിക്ക് സർവശാപങ്ങളുடைய
ഒടിഞ്ഞു തൊടുക. കറക്റ്റ് ആ പറക്കോടി തൊടുക, പുറകിലോട്ട്. തലക്കുടിക്കാം.
ചൂടാക്കിയോ? തീർച്ചയായും പടിയിൽ കൈയെടുത്തു, കൈയെടുത്തു. ഇതിലും കണക്ക് പുറകോട്ട് മാറും.
எதுக்கு கோழி கொடுக்குறாங்கன்னு?
കോഴി നമുക്ക് എന്തെങ്കിലും ദോഷങ്ങളുണ്ടെങ്കിൽ നമ്മളത് പറഞ്ഞ് പിന്നെ നമുക്ക് എന്തെല്ലാം ആപത്തിൽ നിന്നും കരകയറ്റാൻ നമ്മൾ അമ്മച്ചിക്ക് ഒരു കോഴിയെ മേടിച്ച് പട്ടും കോഴിയെ മേടിച്ച് നേർന്നേക്കാന്ന് പറഞ്ഞ് അമ്മയെ നിങ്ങൾ അപേക്ഷിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അത് മേടിച്ച് നിങ്ങൾ തലയ്ക്ക് മൂന്നുവട്ടം ഉഴിഞ്ഞ് ഇങ്ങനെ വലത്ത് ചുറ്റി അമ്മേടെ അടുത്ത് കൊണ്ട് കൊടുക്കാം.
இங்கே வந்து சாமிக்கு வந்து வெடி தான் போடுறாங்க. கீழே வந்து வெடி போட சொல்லியிருக்கோம் நம்ம. இதோ 1, 2, 3 வெடி போட சொல்லியிருக்கு.
அவங்களே வா.
இந்தா இந்தா 3 3 வெடி போட்டாச்சு.
இந்த சொன்ன நினச்சேன், அங்கேருந்து தூக்கி போடுவாங்க.
போட்டாச்சு, போட்டோம். எங்கள் அப்பா 3 வெடி இப்போ போடுறாரு.
டேய் அடிச்சு
திட்டாத.
சும்மா இரா, துணை துணை அடிச்சுக்கிட்டு
என்ன சூப்பர் வெடி. பயப்படுறியா? பயமாக இருக்கா? இந்த இங்கேருந்து இருந்து எறிவாங்க.
பாரு. போமாரில்
ம்
வாழை இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு. மரம்லாம் நம்ம ஊர் மரமாக இருக்குன்னா வாழை இலை மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்குது. அகலமாக இருக்குது, ரொம்ப
நல்லா இருக்குல்ல?
அகலமாக இருக்கு. எவ்வளோ அப்படியே ஒரு ஃபேமிலியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பெரிய இலையா இருக்குது.
ஃபேமிலி பேக் மாதிரி. ரப்பர் மரம்,
உள்ள மரம், மலை, தண்ணி. இங்கே தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு, கீழே தண்ணி போகுது. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கேரளாவுக்கு வந்திருப்போம். கோயில் தெரிஞ்சிருக்கும். அந்த கோயில் வந்து அருளுக்கு சம்மந்தமான கோயில் தான். ஏன்னா சாமி வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தோம் தெரியுமா, நாங்கள் பார்த்துருப்பீங்க நீங்களுமே. அந்த சாமி வந்து இங்கே தான், இந்த சாமி தான். அதுக்காண்டி தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து இவங்களுக்கு சாமி ஆடலை, பட் சாமி வந்திருக்கு போல் அழுதுருக்காங்க. பட் வீடியோவில் கேட்குதான்னு தெரில. வீடியோ எடுக்கும்போது பின்னாடி இருந்தாங்க மாமா. வீடியோ எடுக்கும்போது முன்னாடி பார்த்தா உட்காந்து அழுகு தேம்பி தேம்பி அழுது,
எனக்கு எதுக்கு அழுக வருதுன்னு வந்துச்சுன்னே தெரில.
ஒரே அழுக. எதுக்கு?
ஏங்கி ஏங்கி அழுகுறேன்.
ஆமாம், எதுக்கு அழுதானே தெரில. நானும் கண்டுக்கல. சரி சும்மா சாமி கும்பிட்றதுக்காண்டி அழுகுறாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கேட்டால் நான் அழுதே எனக்கு தெரியாது அப்படிங்கிறா. திருப்பி உள்ளே போ, முன்னாடி போகணும்னு சொல்லி முன்னாடி போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். வீடியோவில் வந்து சிலை இருட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காளி, ஒரு அம்மா.
குட்டி சாமி அம்மன் ஒரு குழந்த மாதிரி தான்.
ஆனால் கூட்டம் சரி கூட்டம், எவ்வளோ காரு, எவ்வளோ பேர் இருந்தாங்க தெரியுமாங்க. அது எதுக்கு வெடி வெடிச்சாங்கன்னு கேட்பீங்க. வெடி அந்த சாமிக்கு வந்து வெடி
வெடி வந்து எதுக்குன்னா என்னோட, அதாவது நம்மளோட மக்கள் நம்மளை பார்க்க வராங்கங்கிறது வந்து அறிகுறியா நம்ம வந்திருக்கோம்.
அறிகுறி.
நாங்கள் 3 வெடி வெடித்தோம், அப்பா 3 வெடி வெடிச்சாங்க.
மொத்தம் 6 வெடி வெடித்தோம்.
6 வெடி
அங்கே அமௌண்ட் கொடுத்து அவங்க வெடி வெடிச்சிருவாங்க. நம்ம வெடிக்கணும் இல்லை, அமௌண்ட் கொடுத்தா போதுமா, அவங்களே வெடி வெடிச்சிருவாங்கண்ணா.
வெடி வெடிச்சிருவாங்க.
ஸோ இது கேரளாவில் எந்த இடம்னா திருவனந்தபுரம் பக்கத்தில் தான் அந்த
திருவனந்தபுரம் பக்கம் இல்லை, திருவனந்தபுரம் சம்மந்தமே கிடையாது.
திருவனந்தபுரம் ரோடு சடையமங்கலம்.
சடையமங்கலம், சடையமங்கலம் திருவனந்தபுரம் ரோடு.
அந்த கோயிலுமே சடையமங்கலம் தாண்டி தான் இருந்துச்சு. போன தடவை வரும்போது வந்து இவங்க மாசமாக இருக்கும்போது நாங்கள் அந்த மேலே மேலே போயிருந்தேன், நான் போயிருந்தேன்.
6 மாதம்
உங்க சூப்பராக இருந்துச்சு அது.
ஜடாயு
வெயில் மொட்டை வெயிலில் போனோன்னா இப்போ ஃபுல்லாக மழை, ஃபுல்லாக மழை தான். இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, தூரல் விட்டுட்டு இருக்குது. பட் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இது என் யார் வீடு அருள்? இது உங்கள் அம்மா மச்சியா?
இது எங்கள் அம்மாச்சி வீடு. எங்கள் அம்மாச்சி, அதாவது எங்கள் அம்மாவோட சித்தி வீடு.
ஆமாம், அம்மாச்சி வீடு.
அம்மாச்சி தான், அம்மாச்சி வீடு தான்.
இங்கே வந்துட்டு அப்படியே அவங்களே கூப்பிட்டுட்டு.
நம்ம ஹோம் டூர் போட்டிருக்கோம் ஆல்ரெடி நம்ம சேனலில்.
ஆமாம், பழைய வீடியோ, பழைய மாதமாக இருக்கிற டயத்தில் இங்கே வந்தோம்.
இந்த ஹோம் டூர் இருக்குது.
அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கோம். சும்மா 100 கிலோமீட்டர் தான் பக்கம் தான் அது.
அடுத்து வந்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வருவோம்.
வருவோம். ஆமாம், பால் காய்ச்சி பத்திரிக்கை கொடுக்க வருவோம்.
பத்திரிக்கை இங்கே இங்கே அந்த அம்மாச்சிக்கு, அப்புறம் எங்கள் அம்மாவோட தாய் மாமா.
ஆமாம், எதுக்கு கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா, எதுக்கு கோயிலுக்கு வந்தோம்னா
அதான் அந்த இந்த சாமி தான் எங்கள் அம்மா அம்மாவோட குலதெய்வம். இந்த சாமி தான் எங்களுக்கு வந்து காவலாக நிற்கிது. இப்போ எனக்கு காவலாக நிற்கிது அந்த சாமி.
இவங்கள சாமி. ஆமாம், சாமி எதுக்கு வருதுன்னா இந்த சாமி தான் வெளியில நின்று ஏவி விட்றது, ஏவி விட்றதான்.
எனக்கு ஏவி விடுதான்.
ஸோ அதனால தான் இந்த சாமியை கும்பிடலான்னு சொல்லி இங்கே வந்திருந்தோம். வந்தோடனே இவங்க தான்
ஆனால் இங்கே வந்து நான் ஆக்ரோஷமாக ஆடவே இல்லை. ஏன்னா எனக்கு சாமி வந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு.
சாமி வந்திருக்கு. சாமி
எப்படின்னா எப்பயும் வந்துச்சுன்னா ஒரு மாதிரி கிறக்கும். எனக்கு முன்னாடியே இப்போ வந்து ஸ்ட்ரைக் ஆகுது, வந்தால் என்ன பண்ணுன்னு சொல்லி தெரியுது.
இப்போ நீ வந்து என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தா, அழுதுதான் இருந்த, ரொம்ப அழுத, ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுத, அவ்வளோதான்.
அழுதான் செஞ்சேன்.
அது மட்டும் தான் பண்ணாங்க. வீடியோ வந்து மாமா வந்து பின்னாடி இருந்து எடுத்தனால அதை நாங்கள்.
அப்பாவுக்கும் தெரியல நான் அழுதது, யாருக்குமே தெரியல.
ஆமாம், தெரியாது, ஏன்னா பின்னாடி இருந்தார். ஆமாம், நானும் அப்படி தான் நினச்சேன்.
அப்படி தெரிஞ்சிச்சு.
சரி சாமியை பார்த்துட்டு அழுது போல இருக்கு அப்படி தான் நான் நினச்சேன். அழுதாங்க,
எனக்கே தெரியல எதுக்கு தான் எனக்கு அழுவு வந்து சத்தியமாக தெரியல.
தெரில.
ஆனால் நான் அழுவுறேன்னு எனக்கு தெரியுது, எதுக்கு நான் அழுவுறேன்னு தெரியல.
நான் சாமி ஆடுவேன் தான் நினச்சேன். பட் நீ சாமி ஆடலை. நான் ஆடுவேன் நினச்சேன். பட் ஆனால் ஆடுற மாதிரி அங்கே எதுவுமே தெரில. ஆளாத்தி எதுவுமே எடுக்கலை அந்த கோயிலில்.
பாட்டு தான் பாடினாங்க, அந்த ஏதோ வயலிங் வாசி அதை எடுத்துச்சாப்பா.
பாட்டு பாடிட்டே இருந்தாங்க, எடுத்திருந்தாங்க. மாமா எடுத்தார் நினைக்கிற வீடியோ. ஆமாம், அவர் பாடியிருந்தாங்க. எல்லாருமே அதே இடத்துல நின்னாங்க.
சாமி பேர் வந்து தேவி
தேவி
பகவதி தேவி, பகவதியா தேவி.
தேவி பகவதி அம்மன் அந்த சாமி.
அங்கே தான் வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு. சாமி கும்பிட்டு இங்கே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா திருப்பி தென்காசி ஊருக்கு தான் போகிறோம்.
தென்காசி.
ஸோ அது எல்லாமே நீங்கள் அதுக்கப்புறம் பார்ப்பீங்க.
எஸ்
எதுக்காக வந்தோங்கிற ரீசனையுமே நாங்கள் சொல்லிட்டோம். இதுக்காண்டி தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
சொல்லிட்டோம்.
மழையை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க அருள்மொழி மேடம். அப்படி இல்லை, இங்கே மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. பொழுதன்னைக்கு இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தம்பி வந்து தூங்குறான். அவன் முதல்ல தூங்கினவன் இன்னும் எந்திக்கவே இல்லை. நல்லா கூலிங்காக சூப்பராக ஜம்முன்னு இருக்குது.
இந்த கேரளா மழை பெஞ்சாதான் நம்ம தென்காசியில குற்றாலத்துல தண்ணி வந்து தென்காசியில மழை பெய்யுது.
ஆமாம், கேரளாவில் என்ன சொல்கிறான்னா கேட்காது. கேரளாவில் இந்த மாதிரி மழை பெய்யறனால தான் நமக்கு தண்ணி வந்து குற்றாலத்துக்கு வருது. இந்த தண்ணி தான் குற்றாலத்தில் குளிக்கிற தண்ணி.
நம்ம தென்காசி அதனால மழை பெஞ்சு கூலிங்கா இருக்கு. எவ்வளவு கிலோமீட்டர் தென்காசி இருக்கீங்க?
ஸோ மழை பேஞ்சிச்சுன்னா பேஞ்சிக்கிட்டே இருக்குது.
60 60 கிலோமீட்டர் தானா?
கொஞ்ச நேரம் நின்றுச்சு பார்த்தா பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஏய் 60 கிலோமீட்டர் தென்காசி
எது 60 கிலோமீட்ரு? 60 கிலோமீட்டர் தானா? பரவாயில்லையே.
ஹீல்ஸ்
சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கு ஹீல்ஸுனால. மழை நன்றாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
இப்போதான் வீட்டுக்கே வந்தோம். ஸோ வரும்போது வந்து சரியான மழை, வீடியோலாம் எடுக்கலை.
செம மழை, செம கிளைமேட்டு. தர்ஷ்குட்டி வந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
கீழே நிற்கிறாப்புல, அவர் ட்ரெஸ்ஸு போடல.
ட்ரெஸ் போடல, அதனால அவரை காட்டல.
ஆமாம், ஸோ அதனால் வீடியோவும் எடுக்கல. எல்லாருமே தூங்கிக்கிட்டு வந்ததுனால, தம்பியும் தூங்கிட்டு வந்தனால டிஸ்டர்ப் பண்ணல.
தம்பி வந்து பா அழுக, ஒரே அழுக.
சிக்கன் கேட்டு ஒரே ஆளுங்க, இவங்க தின்னுட்டு இருக்காங்க இப்போ சிக்கனு. ஸோ இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு, தென்காசி வந்துட்டோம். ஸோ செமையாக இருந்துச்சு கேரளா போயிட்டு வந்தது. ஆனால் எங்கேயும் சுற்றியெல்லாம் பார்க்கல, ஏன்னா ரோட்டில் நம்ம நிற்கிறதுக்கு டைம் இல்லை. கொஞ்சம் ஒரு ஒர்க்குக்காண்டி உடியான்ட்டோம். ஒரு பார்சல் ரிட்டன் போடுற பார்சல் ஒன்று ஆயிடுச்சு. அது ஒரு சின்ன ப்ராப்ளமாக போனனால உடனே ஊருக்கு வர மாதிரி ஆயிடுச்சு.
உடனே வந்துட்டோம் கிளம்பி.
வந்துட்டு உடனே கொரியர் போயிடலாம் அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. வந்துட்டு தம்பியோட விளாண்டுட்டு அவன் சிக்கன் கேட்டான். அவனும் கேட்டுகிட்டே இருந்தான். எங்கே கேரளாலேருந்து கேட்டுகிட்டே வந்தேன், இந்த சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்.
அது வந்து ரோட்ல அங்க கடை, சிக்கன் கடைலாம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு கேட்கான்.
பார்த்துட்டான் புதுசாக சிக்கன் வேணும். சிக்கன்னா 65 கேட்பான், பாப்கார்ன் கேட்பான்.
சிக்கன் பாப்கார்ன் தான் கேட்பான். தான் இருக்கு பாருங்க, குட்டியா இருக்கும்.
அது ஆமாம், தான் சாப்பிட்டுட்டு அதான்.
அதான் ஆனா சிக்கனே இருக்காது அதுல, அதுதான் கேட்பான்.
ஆமாம், அது மொறு மொறுன்றதுனால சாப்பிடுவோம். ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. கேரளா போயிட்டு சரியான மழைங்க அங்கே, நல்லா மழை பெய்யுது கேரளாவில். ஃபுல்லாக மழை, எங்கே போனாலும் மழை தான் இங்கே பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சூப்பரான பிளேஸ் இருக்குது, பட் எங்களால் போக முடியல. அவ்வளோ தூரம் போயிட்டு பீச்சு போகல, எதுக்குமே போகல. சும்மா போயிட்டு சாமியை கும்பிட்டு உடனே இங்கே வந்துட்டோம். கோயிலுக்கு போனோம், அருளுக்காண்டி தான் அந்த கோயிலுக்கு போனது. போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அது கண்டிப்பாக இந்த விளாக் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்.
உங்க Channel. பாய்.